டிடி தமிழ் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இந்தியா இந்த வாரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பவர் நான் ராஜகோபாலன் சத்யநாராயணன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான தேசிய புளாரன்ஸ் நைட்டிங்கேல் விருது புதுச்சேரி செவிலியர் விஜயகுமாரி உள்ளிட்டோருக்கு விருதுகளை வழங்கி கௌரவித்தார் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு. நாட்டின் ஒருமைப்பாட்டிற்கு யார் அச்சுறுத்தல் விடுத்தாலும் அதை பொறுத்துக் கொள்ளக்கூடாது, குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கர் வலியுறுத்தல். அரசுமுறை பயணமாக இந்தியா வந்த ஐக்கிய அரபு அமீரகத்தின் பட்டத்து இளவரசர் ஷேக் முகமது பின் சையத் அல் நயன் பொருளாதாரம், நீடித்த வளர்ச்சி, முதலீடு, வர்த்தகம் உள்ளிட்ட விவகாரங்கள் குறித்து பிரதமர் நரேந்திர மோடியுடன் முக்கிய ஆலோசனை. ஜம்மு காஷ்மீர், ஹரியானா மாநிலங்களில் களை கட்டுகிறது பிரச்சாரம். வாக்கு சேகரிப்பில் பிரதமர் narendramodi. வறட்சியால் பாதிக்கப்பட்ட மலாவி நாட்டிற்கு இந்தியா மனிதநேய உதவி, ஆயிரம் மெட்ரிக் டன் அரிசி அனுப்பி வைப்பு. உலகின் ஒவ்வொரு மின்னணு சாதனத்திலும் இந்தியாவின் சிப் இடம்பெற வேண்டும் என்பதே தமது கனவு. செமிகான் இந்தியா மாநாட்டில் பிரதமர் narendramodi பேச்சு. இணைய குற்றங்களை தடுக்க அடுத்த ஐந்து ஆண்டுகளில் ஐந்தாயிரம் சைபர் கமாண்டோக்களுக்கு பயிற்சி, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தகவல். தொழில்நுட்பத்துறையில் செல்வாக்கு மிக்க அமைச்சராக தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் திகழ்கிறார். அமெரிக்காவின் டைம்ஸ் இதழ் பாராட்டு. புற்றுநோய் மருந்துகளுக்கான வரி விகிதம் பனிரெண்டு சதவீதத்தில் இருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தலைமையிலான ஜிஎஸ்டி குழு கூட்டத்தில் முடிவு. ஊடகங்களை முறைப்படுத்த புதிய ஒலிபரப்பு மசோதா, மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் கோவையில் பேட்டி. அமெரிக்காவில் ராகுல் காந்தி பேச்சுக்கு மத்திய அமைச்சர்கள் கண்டனம். வெளிநாட்டில் இந்தியாவை களங்கப்படுத்துவது தேச துரோக குற்றத்திற்கு சமம் என குற்றச்சாட்டு. தமிழ், ஆங்கில மொழிகளுடன் சமஸ்கிருத மொழியிலும் வல்லுநர்களாக விளங்க வேண்டும், மாணவர்களுக்கு ஆளுநர் ஆர் என் ரவி அறிவுறுத்தல். இருபத்தி ஐந்து நிறுவனங்களுடன் பத்தொன்பது புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அமெரிக்க பயணத்தை முடித்துக்கொண்டு சென்னை திரும்பிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேட்டி.
அரசுமுறை பயணமாக ஐக்கிய அரபு அமீரகத்தின் பட்டத்து இளவரசர் ஷேக் முகமது பின் சையத் அல் நயன் இந்தியா வந்திருக்கும் நிலையில் பிரதமருடன் ஆலோசனை மேற்கொண்டிருக்கிறார்.
பிரதமர் நரேந்திர மோடியுடன் ஐக்கிய அரபு அமீரக பட்டத்து இளவரசர் ஷேக் முகமது பின் சையத் அல் நயன் சந்தித்து பேசினார். புதுதில்லியில் உள்ள ஹைதராபாத் இல்லத்தில் நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது இரு தலைவர்களும் பரஸ்பர நல்லுறவுகள் குறித்து ஆலோசித்தனர். அதனைத் தொடர்ந்து இந்தியா ஐக்கிய அரபு அமீரகம் இடையே அணுசக்தி, பெட்ரோலியம் உள்ளிட்ட துறைகளில் முக்கிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியுள்ளன. ஐக்கிய அரபு அமீரகத்தின் பராக்கா அணுமின் நிலையத்தை இயக்கி பராமரிப்பதற்கான ஒப்பந்தத்தில் இந்திய அணுசக்தி கழகமும் எமிரேட்ஸ் அணுசக்தி நிறுவனமும் கையெழுத்திட்டுள்ளன. மேலும் நீண்ட காலத்திற்கு திரவ இயற்கை எரிவாயுவை வழங்குவது தொடர்பாக இந்தியன் ஆயில் நிறுவனம் மற்றும் அபுதாபி தேசிய எண்ணெய் நிறுவனத்திற்கு இடையேயும் ஒரு ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது.
டிஜிட்டல் உட்கட்டமைப்பு வசதிகளுடன் கூடிய ஒருங்கிணைந்த செமிகண்டக்டர் சூழலை இந்தியா வழங்கும் என்று பிரதமர் narendramodi கூறியிருக்கிறார்.
உலகின் ஒவ்வொரு மின்னணு சாதனத்திலும் இந்தியாவின் சிப் இடம்பெற வேண்டும் என்பதே தமது கனவு என பிரதமர் narendramodi கூறியுள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலத்தின் நொய்டா நகரில் செமிகண்டக்டர்களின் எதிர்காலத்தை வடிவமைப்போம் என்ற கருப்பொருளில் செமிகான் இந்தியா மாநாட்டிற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த மாநாட்டை தொடங்கி வைத்து பேசிய பிரதமர் narendramodi, உலக செமிகண்டக்டர் உற்பத்தியில் இந்தியா எட்டாம் இடம் வகிப்பதாக கூறினார். டிஜிட்டல் உட்கட்டமைப்பு வசதிகளுடன் கூடிய ஒருங்கிணைந்த செமிகண்டக்டர் சூழலை இந்தியா வழங்கும் என குறிப்பிட்ட பிரதமர், உலகில் பயன்படுத்தப்படும் ஒவ்வொரு மின்னணு சாதனத்திலும் இந்தியாவின் சிப் இடம்பெற வேண்டும் என்பதே தமது கனவு என்று கூறினார். எண்பத்து ஐந்தாயிரம் தொழில்நுட்ப நிபுணர்கள், பொறியாளர்கள் ஆகியோரை கொண்டு செமிகண்டக்டர் பணிக்குழுவை உருவாக்கி வருவதாகவும் பிரதமர் தெரிவித்தார். எனவே உலக நாடுகளின் பிரதிநிதிகள் பங்கேற்ற செமிகான் இந்தியா மாநாட்டை இங்கு நடத்துவது சாலச் சிறந்தது என்றார்.
இணைய குற்றங்களை தடுக்க அடுத்த ஐந்து ஆண்டுகளில் ஐந்தாயிரம் சைபர் கமாண்டோக்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட உள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்திருக்கிறார்.
இந்திய இணையவழி குற்ற ஒருங்கிணைப்பு குழுவின் முதலாவது நிறுவன தின விழா புதுதில்லியில் நடைபெற்றது. இந்த விழாவை தொடங்கி வைத்து பேசிய அமித்ஷா, இணையவழி குற்றங்கள் எல்லையின்றி செல்வதால் அதனை தடுக்க சம்பந்தப்பட்ட அனைவரும் ஒன்றிணைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். இணையவழி குற்றங்கள் நாட்டின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக திகழ்கிறது என்று குறிப்பிட்ட அவர், இணைய பாதுகாப்பு இல்லாமல் நாட்டின் முன்னேற்றம் சாத்தியமற்றது என்றார். மத்திய அரசு புதிதாக கொண்டு வந்துள்ள மூன்று குற்றவியல் சட்டங்களில் இணைய குற்றத்தை கட்டுப்படுத்த தேவையான விதிமுறைகள் சேர்க்கப்பட்டிருப்பதாகவும் அமித்ஷா தெரிவித்தார்.
இதனிடையே அந்தமான் நிக்கோபார் தீவுகளின் தலைநகர் போர்ட் பிளேரின் பெயரை ஸ்ரீ விஜயபுரம் என மாற்ற முடிவு செய்துள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்தார். காலனித்துவ முத்திரைகளில் இருந்து தேசத்தை விடுவிக்க போர்ட் பிளேரின் பெயரை ஸ்ரீ விஜயபுரம் என்று மறுபெயரிட முடிவு செய்திருப்பதாக அவர் குறிப்பிட்டார். தமது எக்ஸ் வலைதள பதிவில் கருத்து வெளியிட்டுள்ள அவர், காலனி ஆதிக்கத்துவ மனப்பான்மையை நீக்கி நாட்டின் பாரம்பரிய வரலாறு மற்றும் கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் வகையில் இந்த பெயர் உள்ளதாகவும் கூறியுள்ளார்.
வறட்சியால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள மக்களின் உணவு பாதுகாப்பு தேவைகளை நிவர்த்தி செய்ய உதவும் வகையில் ஜிம்பாப்வே, ஜாம்பியா மற்றும் மலாவி ஆகிய மூன்று ஆப்பிரிக்க நாடுகளுக்கு இந்தியா மனிதாபிமான உதவியை அனுப்பியது.
இந்த உதவி குறித்து வெளியுறவு செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். இதில் ஜிம்பாப்வே மக்களின் உணவு பாதுகாப்புக்காக நேவி மும்பையில் உள்ள நவசேவா துறைமுகம் வழியாக ஆயிரம் மெட்ரிக் டன் அரிசி உட்பட உணவுப் பொருட்கள் அனுப்பப்பட்டுள்ளன. ஜாம்பிய மக்களின் உணவு மற்றும் ஊட்டச்சத்து தேவைகளை பூர்த்தி செய்ய ஆயிரத்து முன்னூறு மெட்ரிக் டன் சோளத்தை இந்தியா அனுப்பியுள்ளது என்றும் வெளியுறவு அமைச்சகம் கூறியுள்ளது. வறட்சியால் பாதிக்கப்பட்ட மலாவிக்கு மனிதாபிமான உதவியாக ஆயிரம் மெட்ரிக் டன் அரிசியை இந்தியா அனுப்பியுள்ளது என்றும் எல்னினோ நிகழ்வினால் ஏற்பட்ட கடுமையான வறட்சியின் விளைவுகளை எதிர்கொள்ள இது உதவி செய்யும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாட்டின் ஒருமைப்பாட்டிற்கு யார் அச்சுறுத்தல் விடுத்தாலும் அதை பொறுத்துக் கொள்ளக்கூடாது என குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கர் வலியுறுத்தியுள்ளார்.
உத்தரப்பிரதேச மாநிலம் கோரக்பூரில் புதிய சைனிக் பள்ளியை தொடங்கி வைத்து உரையாற்றிய குடியரசு துணைத் தலைவர், தேசியவாதத்தில் சமரசம் செய்து கொள்வது தேசத்திற்கு செய்யும் துரோகம் என்றார். சமுதாயத்தில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும் முக்கிய அம்சமாக கல்வி உள்ளதை குறிப்பிட்ட ஜெகதீப் தன்கர், ஏற்றத்தாழ்வுகளை நீக்குவதில் கல்வியின் மகத்துவத்தை எடுத்துரைத்தார். உலக அரங்கில் இந்தியா தற்போது தனித்துவமாக அடையாளம் பெற்றிருப்பதாக அவர் கூறினார். மாணவர்கள் தேர்வில் தோல்வியடைந்து விடுவோம் என்று அச்சப்படக்கூடாது என்றும், தோல்விதான் வெற்றிக்கான படிக்கட்டு என்றும் குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் தெரிவித்தார். இதனிடையே கடந்த பத்தாண்டுகளில் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி வியக்கத்தக்க அளவில் முன்னேறியிருப்பதாக குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் பெருமிதம் தெரிவித்தார். ராஜஸ்தான் மாநிலம் அஜ்மீரில் உள்ள மத்திய பல்கலைக்கழக நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய குடியரசு துணைத் தலைவர், பிற நாடுகளை சார்ந்திருக்க வேண்டிய நிலையில் தற்போது இந்தியா இல்லை என கூறினார்.
தொழில்நுட்பத்துறையில் செல்வாக்கு மிக்க அமைச்சராக தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் திகழ்வதாக அமெரிக்காவின் பிரபல ஆங்கில இதழ் டைம்ஸ் பாராட்டு தெரிவித்திருக்கிறது.
தொழில்நுட்பம் மற்றும் அறிவுசார் துறையில் மிகவும் சிறந்து விளங்கும் பட்டியலை அந்த இதழ் வெளியிட்டுள்ளது. இதில் இந்தியாவின் தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவின் பெயரை டைம்ஸ் இதழ் இணைத்துள்ளது. அமைச்சரின் சிறந்த பணிகளால் இந்தியா அடுத்த ஐந்தாண்டுகளில் உற்பத்தி துறையில் உலகின் முதல் ஐந்து நாடுகளில் ஒன்றாக விளங்கும் என அந்த இதழ் குறிப்பிட்டுள்ளது. நவீன தொழில்நுட்பத்துடன் பல தொழிற்சாலைகள் கட்டப்பட்டு வருவதாகவும் இதில் அஸ்வினி வைஷ்ணவின் பங்களிப்பு முக்கியம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மேலும் இந்தியாவின் கல்வி முறை சிறந்து விளங்குவதாகவும் டைம்ஸ் இதழ் பாராட்டு தெரிவித்துள்ளது.
ஜிஎஸ்டி குறித்து சிறு வணிகர்கள் தெரிவிக்கும் யோசனைகளுக்கு மதிப்பு அளிக்கப்படுவதில்லை என்று மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி விமர்சனம் செய்துள்ளார்.
கோவையில் தொழிலதிபர் ஒருவர் ஜிஎஸ்டி குறித்து மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனிடம் கேள்வி எழுப்பியது குறித்து எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டுள்ள ராகுல் காந்தி, ஜிஎஸ்டி மற்றும் பண மதிப்பிழப்பு ஆகியவற்றின் மூலம் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருப்பதாக கூறினார். இது தொடர்பாக யோசனைகளை கூறினால் மத்திய அரசு அதனை கவனத்தில் கொள்வதில்லை என்றும் ராகுல் காந்தி விமர்சனம் செய்தார்.
புற்றுநோய்க்கான மருந்துகள் மீதான ஜிஎஸ்டி வரி பனிரெண்டு சதவீதத்தில் இருந்து ஐந்து சதவீதமாக குறைக்கப்படுவதாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கூறியிருக்கிறார்.
ஐம்பத்து நான்காவது ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தலைமையில் புதுதில்லியில் நடைபெற்றது. கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகளை செய்தியாளர்களிடம் விளக்கிய அவர், உப்பு சேர்க்கப்பட்ட நொறுக்கு தீனிகள் போன்ற உணவுப் பொருட்கள் மீதான வரி பதினெட்டு சதவீதத்தில் இருந்து பனிரெண்டு சதவீதமாக குறைக்கப்படுகிறது என்று குறிப்பிட்டார். அரசு அல்லது தனியார் நிதியுதவியை பெற்று பல்கலைக்கழகங்கள், கல்லூரிகள் உள்ளிட்ட கல்வி நிறுவனங்களால் மேற்கொள்ளப்படும் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுப் பணிகளுக்கு ஜிஎஸ்டியிலிருந்து விலக்கு அளிக்கவும் முடிவு செய்யப்பட்டிருப்பதாக தெரிவித்தார். ரயில்களில் பொருத்தப்படும் மேற்கூரை குளிர்சாதன இயந்திரங்கள் இருபத்தி எட்டு சதவீத வரி விதிப்பில் கொண்டுவரப்படும் என்றும் கூறினார். கார் மற்றும் மோட்டார் சைக்கிள் இருக்கைகள் மீதான வரி பதினெட்டு சதவீதத்தில் இருந்து இருபத்தி எட்டு சதவீதமாக உயர்த்தப்படுவதாக நிதியமைச்சர் அறிவித்தார். ஆயுள் மற்றும் மருத்துவ காப்பீடு தொடர்பாக முழுமையாக ஆராய அமைச்சர்கள் குழு ஒன்றை அமைக்க கூட்டத்தில் பரிந்துரைக்கப்பட்டதாக நிதியமைச்சர் தெரிவித்தார். தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திரா, உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்கம் உள்ளிட்ட மாநிலங்களைச் சேர்ந்த நிதியமைச்சர்களை உறுப்பினராக கொண்ட இந்த குழு அடுத்த மாத இறுதிக்குள் அறிக்கையை சமர்ப்பிக்கும் என்றும் கூறினார். இது தவிர இழப்பீட்டு செஸ் வரியின் எதிர்காலம் குறித்து முடிவு செய்யவும் அமைச்சர்கள் குழு ஒன்றை அமைக்க பரிந்துரைக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்தார்.
சீனாவுடனான எல்லை பிரச்சினை தொடர்பான பேச்சுவார்த்தைகள் எழுபத்தி ஐந்து சதவீதம் நிறைவடைந்திருப்பதாக மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார்.
சுவிட்சர்லாந்து சென்ற வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் ஜெனீவாவில் நடைபெற்ற கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசினார். அப்போது கல்வான் பள்ளத்தாக்கில் கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டில் நிகழ்ந்த மோதல் காரணமாக இரு நாடுகளுக்கு இடையேயான உறவில் பாதிப்பு ஏற்பட்டதை சுட்டிக்காட்டினார். சீனாவுடனான பொருளாதார உறவு சுமூகமாக இல்லாததால் வர்த்தகம் சார்ந்த பிரச்சனைகள் நீடிப்பதாகவும், இந்தியா சீனா இடையேயான உறவு சிக்கலில் இருப்பதாகவும், சுமூக உறவு இருப்பதாக இரு நாடுகளும் இதுவரை ஒருபோதும் அறிவிக்கவில்லை என்றும் குறிப்பிட்டார். கிழக்கு லடாக் எல்லையில் படைகளை விலக்கிக் கொள்வது தொடர்பாக இந்தியா சீனா எழுபத்தி ஐந்து சதவீத பேச்சுவார்த்தை நிறைவடைந்து விட்டதாகவும், இன்னும் சில விவகாரங்கள் குறித்து அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையில் விவாதிக்கப்பட உள்ளதாகவும் ஜெய்சங்கர் கூறினார்.
எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அமெரிக்காவில் தெரிவித்த கருத்துக்களுக்கு மத்திய அமைச்சர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளனர்.
அமெரிக்காவின் டெக்சாஸ் மாகாணம் டாலஸில் பேசிய ராகுல் காந்தி வேலையில்லா திண்டாட்ட பிரச்சனையை எழுப்பியிருந்தார். அப்போது சீனா போன்ற நாடுகளில் உற்பத்தியை பெருக்கி வருவதாகவும் இந்தியா உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகளில் நுகர்வுக்கு முன்னுரிமை அளித்து வருவதாகவும் கூறியிருந்தார். கடந்த சில தசாப்தங்களில் உலகளாவிய உற்பத்தி சூழல் பெருமளவுக்கு மாறியிருப்பதாக ராகுல் காந்தி தெரிவித்திருந்தார். எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அமெரிக்காவில் தெரிவித்த கருத்துக்களுக்கு மத்திய அமைச்சர்கள் கண்டனம் தெரிவித்தனர். செய்தி நிறுவனம் ஒன்றுக்கு இது தொடர்பாக பேட்டியளித்துள்ள மத்திய வேளாண் அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான், அமெரிக்காவில் இந்தியாவை களங்கப்படுத்துவது தேச துரோக குற்றத்திற்கு ஒப்பானது என்று கூறினார். எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி தமது வார்த்தைகளை மிகவும் கவனமாக பயன்படுத்த வேண்டும் என்று மத்திய பெட்ரோலியத்துறை அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி அறிவுரை கூறினார். அமெரிக்காவில் ராகுல் காந்தி சர்ச்சைக்குரிய வகையில் பேசியிருப்பது நாட்டின் இறையாண்மைக்கு எதிரானது என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் குற்றம் சாட்டினார்.
பாதுகாப்புத் துறையில் எதிர்காலத்திற்கேற்ற உலகத்தரம் வாய்ந்த சரக்கு போக்குவரத்து நடைமுறையை பின்பற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார்.
பாதுகாப்பு படையினரின் திறன் மேம்பாடு மற்றும் சரக்கு போக்குவரத்தை கையாளும் திறனை அதிகரிப்பதற்கான பயிற்சி அளிப்பதற்கு ராணுவமும் விமானப்படையும் கதிசக்தி விஸ்வ வித்யாலயாவுடன் ஒப்பந்தம் ஒன்றில் கையெழுத்திட்டுள்ளன. இந்த ஒப்பந்தம் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், ரயில்வே மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் ஆகியோர் முன்னிலையில் புதுதில்லியில் கையெழுத்தானது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் ராஜ்நாத் சிங், இந்த ஒப்பந்தம் விமானப்படையின் சரக்கு போக்குவரத்து கையாளும் நடைமுறையை மேலும் திறன்மிக்கதாக மாற்ற உதவும் என்றார். சரக்கு போக்குவரத்தில் ராணுவம் மற்றும் விமானப்படையை அதிக நிபுணத்துவம் கொண்டதாக இது மாற்றும் என்றும் தெரிவித்தார்.
பிரதமரின் ஆயுஷ்மான் பாரத் ஆரோக்கிய திட்டத்தில் எழுபது வயதிற்கும் மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கு காப்பீடு வழங்குவதற்கான புதிய தனித்துவமான அடையாள அட்டை வழங்கப்பட உள்ளது.
ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தில் எழுபது வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு காப்பீடு வழங்கும் மத்திய அரசின் முடிவுக்கு அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியது. இதையடுத்து இந்த திட்டம் ஒரு வாரத்தில் செயல்பாட்டிற்கு வருகிறது. எனவே இந்த திட்டத்தில் சேர்ந்து பயனடைய விரும்பும் மூத்த குடிமக்கள் இணையதளம் வாயிலாக முன்பதிவு செய்து கொள்ள வேண்டியது அவசியம். தனியார் காப்பீடு மற்றும் மாநில ஊழியர்களின் காப்பீட்டு கழகம் ஆகியவற்றின் பயனாளிகளும் இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்க தகுதியுடையவர்கள் என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். நான்கு கோடியே ஐம்பது லட்சம் குடும்பங்களையும் ஆறு கோடி மூத்த குடிமக்களையும் ஆயுஷ்மான் பாரத் காப்பீட்டு திட்டத்திற்குள் இணைக்க முடிவு செய்யப்பட்டிருக்கிறது.
இணைய ஊடகங்கள் பொறுப்புணர்வுடன் செயல்பட வேண்டும் என மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் வலியுறுத்தியுள்ளார்.
கோவை ஆவாரம்பாளையம் பகுதியில் மக்கள் மருந்தகத்தை மத்திய இணையமைச்சர் எல் முருகன் திறந்து வைத்து பார்வையிட்டார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மருந்துகள் அனைத்தும் மலிவு விலையில் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்பதற்காக மத்திய அரசு மக்கள் மருந்தகங்களை திறந்து வருவதாக குறிப்பிட்டார். மேலும் புதிய ஒலிபரப்பு மசோதா வரவுள்ளதாகவும் இது குறித்து பொதுமக்களிடம் கருத்து கேட்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். பி எம் ஸ்ரீ பள்ளி திட்டத்தை தமிழகத்தில் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று மத்திய அரசு கடிதம் எழுதினால் தமிழக அரசிடமிருந்து பதில் இல்லை என்றும் தெரிவித்தார்.
தமிழ்நாட்டு மாணவர்களின் நலன் கருதி புதிய தேசிய கல்விக் கொள்கையை அமல்படுத்த முன்வருமாறு முதலமைச்சர் மு க ஸ்டாலினை மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் வலியுறுத்தியுள்ளார்.
மாநிலங்கள் சிறப்பாக செயல்பட்ட போதிலும் தேசிய கல்விக் கொள்கையை ஏற்க முன்வராததை காரணமாக கூறி மத்திய அரசு தமிழகத்திற்கு நிதி வழங்க மறுப்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சமூக வலைதளத்தில் குற்றம் சாட்டியிருந்தார். தேசிய கல்விக் கொள்கையை ஏற்க மறுத்த மாநிலங்களுக்கு மத்திய அரசு நிதி வழங்க மறுப்பது நியாயமல்ல என்றும் குறிப்பிட்டிருந்தார். அதே நேரத்தில் சிறப்பாக செயல்பட்டு இலக்கை நிறைவேற்றாத மாநிலங்களுக்கு தாராளமாக நிதி ஒதுக்கீடு செய்ய மத்திய அரசு முன்வருவதுதான் தரமான கல்வி மற்றும் சமத்துவத்தை மேம்படுத்தும் நடவடிக்கையா என்றும் அவர் கேள்வி எழுப்பியிருந்தார். முதலமைச்சரின் இந்த குற்றச்சாட்டிற்கு பதிலளித்து மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் வெளியிட்டுள்ள எக்ஸ் வலைதள பதிவில், ஜனநாயகத்தில் மாநிலங்களிடையே ஆரோக்கியமான போட்டி நிலவுவது எப்போதும் வரவேற்கத்தக்கது என்று கூறியுள்ளார். அதேவேளையில் ஒவ்வொரு மாநிலமும் பிற மாநிலத்திற்கு எதிராக கருத்து கூறுவது அரசியல் சாசன உணர்வுகளுக்கும் ஒன்றுபட்ட இந்தியாவிற்கும் எதிரானது என்றும் தெரிவித்தார். இந்திய மக்களின் ஞானத்தை எடுத்துரைக்கும் விதமாக விரிவான ஆலோசனைகளுக்கு பிறகே புதிய தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்து இருபது உருவாக்கப்பட்டதை சுட்டிக்காட்டியுள்ள தர்மேந்திர பிரதான், மாணவர்களுக்கு தமிழ் உள்ளிட்ட தாய்மொழியில் கல்வி கற்பிப்பதை தமிழக முதலமைச்சர் எதிர்க்கிறாரா என கேள்வி எழுப்பினார். மேலும் போட்டித் தேர்வுகளை தமிழ் உள்ளிட்ட மொழிகளில் நடத்துவதையும் பாடப்புத்தகங்கள் உருவாக்கப்படுவதையும் எதிர்க்கிறாரா எனவும் வினவியுள்ளார். புதிய கல்விக் கொள்கையின் ஒட்டுமொத்த பன்னோக்கு சமத்துவமான எதிர்காலத்திற்கேற்ற நடைமுறைகளை தமிழக முதலமைச்சர் எதிர்க்கிறாரா என்றும் கேள்வி எழுப்பியுள்ள மத்திய கல்வித்துறை அமைச்சர், அவ்வாறு இல்லையெனில் அரசியல் ஆதாயங்களை கைவிட்டு தமிழ்நாட்டு மாணவர்களின் நலனுக்கு முன்னுரிமை அளிக்கும் வகையில் புதிய கல்விக் கொள்கையை தமிழ்நாட்டில் அமல்படுத்துமாறும் கேட்டுக்கொண்டுள்ளார்.
பிரதமரின் மருத்துவ காப்பீடு திட்டத்தின் கீழ் எழுபது வயதிற்கும் மேற்பட்ட முதியவர்களை சேர்க்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது.
புதுதில்லியில் பிரதமர் narendramodi தலைமையில் மத்திய அமைச்சரவை கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள் குறித்து விளக்கமளித்தார். எழுபது வயதிற்கும் மேற்பட்ட குடிமக்கள் அனைவரும் பிரதமரின் ஆயுஷ்மான் திட்டத்தில் இணைக்க அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியதாக கூறினார். இதன் மூலம் நான்கு கோடியே ஐம்பது லட்சம் குடும்பங்கள் பயன்பெறும் என்றும் அமைச்சர் தெரிவித்தார். பிரதமரின் மின்சார வாகன திட்டம் அடுத்த இரண்டு ஆண்டுகளில் நிறைவேற்றப்படும் என்றும் இதற்காக பத்தாயிரத்து தொள்ளாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யவும் அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியதாக அமைச்சர் கூறினார். மேலும் மின்சார ஆம்புலன்ஸ் திட்டத்திற்கும் அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். பிரதமரின் கிராம சாலைகள் மேம்பாட்டு திட்டத்திற்கு எழுபதாயிரத்து நூற்று இருபத்தைந்து கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாகவும் இதன் மூலம் கிராமப்புறங்களில் அடிப்படை கட்டமைப்புகள் மேம்படுத்தப்படும் என்றும் பாலங்கள் மேம்படுத்தப்படும் என்றும் அமைச்சர் தெரிவித்தார்.
இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான தேசிய பிளாரன்ஸ் நைட்டிங்கேல் விருதுகளை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வழங்கி கௌரவித்தார்.
தில்லியில் உள்ள குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மருத்துவ சேவையில் சிறப்பாக செயல்பட்ட செவிலியர்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டன. புதுச்சேரி செவிலியர் விஜயகுமாரி உட்பட பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த விருதாளர்களுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு விருதுகளை வழங்கி கௌரவித்தார். இந்த நிகழ்ச்சியில் மணிப்பூர், ராஜஸ்தான், மகாராஷ்டிரா, ஒடிசா, அந்தமான் நிக்கோபார் தீவுகள், லட்சத்தீவு உட்பட பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்தவர்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டன. கடந்த ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பத்தி நான்காம் ஆண்டு போரின் போது பாதிக்கப்பட்ட பிரிட்டிஷ் வீரர்களுக்கு போர்க்களத்தில் மாபெரும் மருத்துவ சேவையாற்றிய பிளாரன்ஸ் நைட்டிங்கேலின் பெயரில் இந்த விருதுகள் வழங்கப்படுவது குறிப்பிடத்தக்கது.
புதுதில்லியில் உள்ள பாரத் மண்டபத்தில் நடைபெற்ற ஆசியா பசிபிக் அமைச்சர்கள் மட்டத்திலான மாநாட்டில் பிரதமர் narendramodi கலந்து கொண்டு உரையாற்றினார்.
இந்தியா விமான போக்குவரத்து பிரத்யேக நாடாக இருந்து விமான போக்குவரத்தை உள்ளடக்கிய நாடாக மாறியிருப்பதாக பிரதமர் குறிப்பிட்டார். ஆசிய பசிபிக் பிராந்தியத்தில் விமான போக்குவரத்து துறையை மேம்படுத்தும் தில்லி பிரகடனம் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டிருப்பதாக அவர் குறிப்பிட்டார். நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர் கடந்த பத்தாண்டுகளில் விமான போக்குவரத்து துறையில் ஏற்பட்டுள்ள மாற்றங்களை பட்டியலிட்டார். மக்கள், கலாச்சாரம் மற்றும் செழிப்பு ஆகியவற்றை இணைப்பதில் சிவில் விமான போக்குவரத்து முக்கிய பங்காற்றி வருவதாக குறிப்பிட்டார். நாட்டில் பெண் விமானிகள் தற்போது பதினைந்து சதவீதமாக உள்ளதாகவும் இதனை மேலும் அதிகரிக்க நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாகவும் பிரதமர் கூறினார்.
சீதாராம் யெச்சூரி மறைவுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கர், பிரதமர் narendramodi உள்ளிட்ட பல்வேறு தலைவர்கள் இரங்கல் தெரிவித்தனர்.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரி புதுதில்லியில் பனிரெண்டாம் தேதி காலமானார். அவருக்கு வயது எழுபத்தி இரண்டு. நுரையீரல் தொற்று காரணமாக தில்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு அனுமதிக்கப்பட்ட அவருக்கு செயற்கை சுவாச கருவிகள் மூலம் சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. இந்நிலையில் சிகிச்சை பலனின்றி சீதாராம் யெச்சூரி உயிரிழந்தார். சீதாராம் யெச்சூரி மறைவுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கர், பிரதமர் narendramodi, உள்துறை அமைச்சர் அமித்ஷா, மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லா, மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன், தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உள்ளிட்ட பல்வேறு தலைவர்கள் இரங்கல் தெரிவித்தனர்.
ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினை தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் சந்தித்து பேசினார்.
ரஷ்யாவில் பிரிக்ஸ் நாடுகளின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர்களுக்கான மாநாட்டில் பங்கேற்க ரஷ்யா சென்ற அஜித் தோவல் செயின்ட் பீட்டர்ஸ்பர்கில் அதிபர் புட்டினை சந்தித்தார். அப்போது அக்டோபர் இருபத்தி இரண்டாம் தேதி கசானில் நடைபெறவுள்ள பிரிக்ஸ் உச்சி மாநாட்டின் போது பிரதமர் மோடியுடன் இருதரப்பு சந்திப்பை நடத்த தாம் ஆவலாக இருப்பதாக புட்டின் கூறினார். அப்போது பிரதமர் நரேந்திர மோடியின் மாஸ்கோ பயணத்தின் போது எடுக்கப்பட்ட முடிவுகளின் முன்னேற்றம் குறித்து அதிபர் புட்டினிடம் அஜித் தோவல் எடுத்துரைத்தார். மேலும் பிரதமர் narendramodi தனது யுக்ரைன் பயணம் குறித்து புட்டினுடன் பேச தயாராக இருப்பதாகவும் அஜித் தோவல் கூறினார்.
சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறும் ஜம்மு காஷ்மீர் மற்றும் ஹரியானா மாநிலங்களில் பிரச்சாரம் களை கட்டியுள்ளது.
தொன்னூறு தொகுதிகளை கொண்ட ஜம்மு காஷ்மீர் சட்டமன்றத்திற்கு மூன்று கட்டங்களாக தேர்தல் நடத்த தேர்தல் ஆணையம் முடிவு செய்தது. முதற்கட்ட வாக்குப்பதிவு நடைபெறும் இருபத்தி நான்கு சட்டப்பேரவை தொகுதிகளில் பல்வேறு கட்சிகளும் காங்கிரஸ், தேசியவாத காங்கிரஸ் உள்ளிட்ட பல்வேறு கட்சியினர் தங்கள் வேட்பாளர்களை ஆதரித்து தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். இங்குள்ள டோடா மாவட்டத்தில் பாஜக வேட்பாளர்களை ஆதரித்து பிரதமர் narendramodi இன்று பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேசம் பாதுகாப்பான மற்றும் வளமான பகுதியாக உருவாக்கப்படும் என பாஜக மூத்த தலைவரும் பிரதமருமான narendramodi தெரிவித்தார். தற்போது நடைபெறவுள்ள தேர்தல் ஜம்மு காஷ்மீரின் எதிர்காலத்தை நிர்ணயிப்பதாக அமையும் என்றார்.
தமிழ், ஆங்கில மொழிகளுடன் சமஸ்கிருத மொழிகளிலும் வல்லுநர்களாக விளங்க வேண்டும் என்று மாணவர்களுக்கு ஆளுநர் ஆர் என் ரவி அறிவுறுத்தியுள்ளார்.
சென்னை மயிலாப்பூரில் உள்ள பி எஸ் மேல்நிலைப் பள்ளியின் பொன்விழா கொண்டாட்டத்தில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றிய ஆளுநர், இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் இந்தியா முழுமையாக வளர்ச்சியடைந்த தேசமாக வேண்டும் என்ற இலக்கு உருவாகி வருவதாக அவர் குறிப்பிட்டார். சமஸ்கிருத மொழியை அறிந்திருக்க வேண்டும் என்று கூறிய ஆளுநர், சமஸ்கிருதம், தமிழ், ஆங்கிலம் ஆகியவற்றில் மாணவர்கள் ஒவ்வொருவரும் சிறந்த வல்லுநர்களாக திகழ வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார்.
இருபத்தைந்து நிறுவனங்களுடன் பத்தொன்பது புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார்.
அமெரிக்காவுக்கு பதினேழு நாள் அரசுமுறை பயணம் மேற்கொண்ட முதல்வர் இன்று காலை சென்னை திரும்பினார். சென்னை விமான நிலையத்தில் அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் தமது அமெரிக்க பயணம் வெற்றிகரமாக அமைந்ததாக கூறினார். உலகின் தலை சிறந்த இருபத்தி ஐந்து நிறுவனங்களுடன் ஏழாயிரத்து அறுநூற்று பதினெட்டு கோடி ரூபாய்க்கு தொழில் முதலீட்டுக்கான ஒப்பந்தம் போடப்பட்டிருப்பதாக குறிப்பிட்டார். தமிழக அரசின் வேண்டுகோளை ஏற்று சென்னை மறைமலை நகரில் மீண்டும் உற்பத்தியை தொடங்க ஃபோர்டு நிறுவனம் முன்வந்திருப்பதாகவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறினார்.
பெரிய பொருளாதார நாடுகளுக்கு இடையிலான போட்டியா மாறி இருக்கு செமிகண்டக்டர் உற்பத்தி துறை. செமிகண்டக்டர் எதுக்கு பயன்படுது, அதனால இந்தியாவுக்கு என்ன லாபம், எந்தெந்த நாடுகள்ல செமிகண்டக்டர் உற்பத்தி பண்ணிட்டு இருக்காங்க, இதனுடைய முக்கியத்துவம், இதை பத்திலாம் தான் என்ன தெரிஞ்சுக்க போறோம் செக்மெண்ட்ல இப்ப நம்ம பார்க்க போறோம். முதல்ல செமிகண்டக்டர் என்றால் என்ன? நம்ம யூஸ் பண்ற பல பொருட்கள்ல செமிகண்டக்டர் ரோல் தான் அதிகமா இருக்கு. Mobile phones, laptop, smart watch, T V, car இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். எப்படி நம்மளை கண்ட்ரோல் பண்றது நம்ம பிரெயினோ, எலக்ட்ரானிக் ப்ராடக்ட்ஸை எல்லாம் கண்ட்ரோல் பண்றது இந்த செமிகண்டக்டர் தான். செமிகண்டக்டரை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல கண்டக்டரை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். மின்சாரத்தை ஒரு இடத்துல இருந்து மற்றொரு இடத்திற்கு கொண்டு போற ஒரு பொருளை தான் நம்ம கண்டக்டர் அப்படின்னு சொல்லுவோம். அது எந்த பொருளா வேணும்னாலும் இருக்கலாம். உதாரணத்துக்கு இரும்பு, காப்பர், கோல்டு, சில்வர் இது போன்ற பொருட்கள்ல மின்சாரத்தை ஈஸியா நம்மளால கடத்த முடியும். அது மாதிரி மின்சாரத்தை கொண்டு போகிற திறன் இல்லாத பொருளை நாம இன்சுலேட்டர் அப்படின்னு சொல்லுவோம். ஃபார் எக்ஸாம்பிள் அதுக்கு பாத்தீங்கன்னா ரப்பர், பேப்பர், கிளாஸ், வுட், அப்புறம் பிளாஸ்டிக் இது போன்ற பொருட்கள்ல மின்சாரத்தை கடத்த முடியாது. சோ கண்டக்டர், இன்சுலேட்டர் இந்த இரண்டுத்துக்கும் இடைப்பட்ட பண்புகளை கொண்ட பொருளை தான் நாம செமிகண்டக்டர் அப்படின்னு சொல்லுவோம். பெரும்பாலும் சிலிக்கானால் ஆன சிப்கள் தான் பல மின்சாதன பொருட்கள்ல செமிகண்டக்டர்களா செயல்படுது. செமிகண்டக்டரும் அன்றாட வாழ்க்கையும். தினசரி பயன்படுத்தும் ஸ்மார்ட் போன்ஸ், லேப்டாப் போன்ற மின்னணு சாதனங்கள், வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜ் போன்ற எந்திரங்கள்ல செமிகண்டக்டரான மைக்ரோ சிப்கள் யூஸ் பண்றோம். சுருக்கமா சொல்லணும்னா கணினி முதல் ஸ்மார்ட் போன் வரை, விமானங்கள் முதல் ட்ரோன்கள் வரை, மருத்துவ உபகரணங்களில் இருந்து செயற்கை நுண்ணறிவு உபகரணங்கள் வரை எல்லாத்துலயும் செமிகண்டக்டர் பயன்பாடு இருக்கு. எந்தெந்த நாடுகள்ல இந்த செமிகண்டக்டர் முன்னணியில இருக்குன்னு பார்த்தோம்னா செமிகண்டக்டர் உற்பத்தியில Taiwan, China, South Korea, Japan, America போன்ற நாடுகள்லாம் முன்னிலையில இருக்கு. இதுல உலக அளவிலான செமிகண்டக்டர் தேவையை தைவான், சீனா தான் ஐம்பது சதவீதம் பூர்த்தி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
குறிப்பா அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான அரசியல் மற்றும் வர்த்தக போரை பத்தி நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா இப்போ இந்த இரண்டு நாடுகளும் சிப் துறையில் முன்னிலை பெற போட்டி போட்டுட்டு இருக்காங்க. சரி, இந்த செமிகண்டக்டரால இந்தியாவிற்கு என்ன பயன் அப்படின்னு பார்த்தோம்னா, செமிகண்டக்டர் உற்பத்தி இந்தியாவோட எதிர்காலத்துக்கு ரொம்பவுமே முக்கியமானது. இதனால இந்தியாவோட பொருளாதாரம், எதிர்கால தொழில்நுட்பம் நல்ல முன்னேற்றம் அடையும். அது மட்டும் இல்லாம உள்நாட்டு உற்பத்தியில இந்தியாவோட மின்னணு விநியோக சங்கிலியை வலுப்படுத்தவும் முடியும். மத்திய அரசின் திட்டங்கள். இந்தியாவை உலகளாவிய செமிகண்டக்டர் மையமா மாத்துறதுக்கு மத்திய அரசு பல்வேறு முயற்சிகள், திட்டங்கள் மற்றும் முதலீடுகளை ஊக்குவித்து வருகிறது. செமிகண்டக்டர் தொடர்பான பல முக்கிய திட்டங்களுக்கும் ஒப்புதல் கிடைச்சிருக்கு. இதோட மொத்த முதலீடு பாத்தீங்கன்னா ஒன்று புள்ளி ஐந்து இரண்டு லட்சம் கோடி ரூபாய். சமீபத்துல பிரதமர் narendramodi தலைமையிலான மத்திய அமைச்சரவை குஜராத்தின் சனத்தில் மூன்றாயிரத்து முன்னூறு கோடி ரூபாய் முதலீட்டில் செமிகண்டக்டர் யூனிட்டுக்கான கெயின் செமிகான் பிரைவேட் லிமிடெட் என்ற கம்பெனிக்கு ஒப்புதல் கொடுத்திருக்காங்க. இந்த யூனிட்ல ஒரு நாளைக்கு அறுபது லட்சம் சிப்களை உற்பத்தியும் செய்ய முடியும். இந்த செயல்பாடுகள் படிப்படியாக வளரும் பட்சத்துல இந்தியா செமிகண்டக்டருக்கான மற்ற நாடுகளை எதிர்பார்க்க தேவையில்லை. மின்னணு சாதனங்கள் உற்பத்தி மற்றும் இந்திய பொருளாதார வளர்ச்சியில பெரும் மாற்றம் நிகழவும் வாய்ப்பு இருக்கு. பிரதமர் கூறுவது என்ன? உத்தரப்பிரதேசத்துல செமிகண்டக்டர் தொடர்பான மூன்று நாள் மாநாடு நடந்தது. இதுல உலகளாவிய செமிகண்டக்டர் தொழில்துறையை இயக்குறதுல இந்தியா ஒரு பெரிய பார்ட்டை உருவாக்க போகுதுன்னு பிரதமர் narendramodi சொல்லியிருக்கார். நூறு சதவீதம் மின்னணு உற்பத்தி இந்தியாவில் நடைபெற வேண்டும் என்பதே இந்தியாவின் இலக்குன்னும், இந்தியாவின் சவால்களுக்கு மட்டுமில்லாம உலகளாவிய சவால்களுக்கும் இந்தியாவின் செமிகண்டக்டர் உற்பத்தி ஒரு தீர்வாகும்னு குறிப்பிட்டிருந்தார். இத்துடன் இந்தியா இந்த வாரம் நிகழ்ச்சி நிறைவடைந்தது. மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.